வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போறது கோபம். கோபங்கிறது பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கோபம் இல்லாதவங்களே இல்லை, எல்லாருக்குமே கோபம் வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா அதனுடைய சதவீதம் தான் வித்தியாசப்படுது. சில பேர் பாத்தீங்கன்னா லைட்டா கோபம் ஃபேஸ்ல மட்டும் காட்டிட்டு அப்படியே விட்டுருவாங்க. சில பேருடைய கோபம் அப்படியே மீடியமா மாடரேட்டா இருக்கும். சில பேருடைய கோபம் ஹை லெவல்ல இருக்கும். எதிர்க்க உள்ளவங்கள யாருமே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு கோபத்துல வார்த்தைகளை விட்டுருவாங்க இல்லைங்களா? அதை எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தானே சின்ன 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 டிப்ஸ். அதாவது நம்ம கோபத்தை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுனா மனசு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? நாம கோபப்படுறோம் அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கணும், நாம கோபத்தான் படுறோம்னு. சில பேர் பார்த்தீங்கன்னா நான் எங்க கோவப்பட்டேன், எனக்கு கோவமே வராது, நான் சும்மா சொன்னேன் அப்படிம்பாங்க. ஆனால் சும்மா சொன்னேங்கிறதுல அவ்வளோ ஒரு ஹார்ஸ் இருக்கும், அவ்வளோ ஒரு ஹெவியான கோபம் இருக்கும். அது அவங்க கோவப்படுறாங்கிறத புரிஞ்சிக்காத தன்மை. ஃபர்ஸ்ட் நம்ம கோபப்படுறதுங்கிறத புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதை மனசை நம்ம செட் பண்ணணும். நம்மளுக்கு கோபத்தை குறைக்கணும். எப்பொழுதுமேங்க நம்மளுடைய ப்ராக்டிஸ் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம கோபம் படக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துடைய காலையில எழுந்திரிக்கணும். காலையில நம்ம இன்னைக்கு இனிமேலே எதையாவது ஒன்றை வச்சுட்டு அதை அவாய்ட் பண்ண பார்க்கணும். அந்த கோபத்தை ஃபர்ஸ்ட்டாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம இனிமேல் யார் மேலேயும் கோபம் படக்கூடாது. கோபமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் நிதானமாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத மைண்ட் செட்டை நம்ம உருவாக்கிட்டு நம்ம காலையில எழுந்திரிச்சு பாருங்களேன், அதில் கொஞ்சம் அன்னைக்கு ஒரு ரிசல்ட் நல்லா தான் இருக்கும். அதுக்கு பிறகு நம்மளுக்கு முக்கியமாக எல்லாத்துக்குமே இதை சொல்றீங்களே அப்படின்னா, ஆமாங்க, முக்கியமாக நம்மளுக்கு கோபம் வருது அப்படின்னு நினைக்கும் போது மூச்சு நல்லா இழுத்து இழுத்து விடுங்களேன். நல்ல ஆழ்ந்த மூச்சு கவனத்தோட நம்மளுடைய மூச்சு விடுறதை நம்ம கவனிக்கணும். கவனித்து ஆழ்ந்து இழுத்து இழுத்து ஒரு 10 முறை விட்டீங்கனாலே அந்த கோபம் காணாம போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதாவது நிதானம், மூச்சு விடுதலில் நிதானம், ஆழ்ந்த மூச்சு விடுதல், அப்போ வந்து கோபம் குறையுங்க. இன்னொன்று, நம்மளுக்கு கோபம் வருது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சிட்டோம்னாலேங்க தியானம் ரொம்ப முக்கியங்க. தியானம் தானே, என்ன தியானம் பண்ண சொல்றீங்க? ஒண்ணுமே பெருசா உங்களுக்கு தியானமே பண்ண வேண்டாம். நீங்க உங்களுக்கு சாமி படம் இருந்துச்சுன்னா அதுக்கு எதுக்கு உட்காந்துருங்க. நீங்க சாமி கும்பிட கூட தேவையில்ல. கண்ணை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம், ஒரு டெய்லி ஒரு 10 நிமிஷம், ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு 10 நிமிஷம் பண்ணுங்க, 5 நிமிஷம் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே எதையுமே நம்ம மைண்ட்ல பிளாங்கா இருக்கணும். அப்படியே பிளாங்கா தியானம் பண்றது. அப்படியே அந்த தியானம் பண்ண பண்ண நம்மளுக்கு அந்த கண்ட்ரோலிங் கெப்பாசிட்டி வருங்க. அது காலையில ஒருத்தர், ஈவினிங் ஒருத்தர் கூட பண்ணலாம் தியானம். பட் தியானங்கிற நான் மௌனமா அமைதியா எந்த நிகழ்ச்சியும் இல்லாம அப்படியே இருக்கிறது தான் அந்த தியானம். நம்ம பெருசா உட்காந்துட்டு அப்படியே ஞானிகள்லாம் பண்ற மாதிரிலாம் நம்மளுக்கு தியானம் பண்ண சொல்லலை. கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்துறது, அதுதான் தியானங்கிறது. அதை நம்ம பண்றது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அது மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கோபம் வருது அப்படின்னா ரொம்ப டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணா கூட அது பல விபரீதங்களை உண்டாக்கும். கோபம் வர்ற பொழுது நம்ம என்ன பண்ணலாம்னா, செவனேன்னு ஒரு ரூமுக்கு போயிட்டு ஒரு தலைவாணி மேலே காமிச்சிடலாங்க. ஒரு 4 தடவை 5 தடவை சக்கு சக்கு சக்குன்னு குத்துனீங்கன்னு வச்சுங்களேன், அது அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடும். ரிலாக்ஸ் ஆகிடும். அப்படியே அந்த கோபத்தை நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கட கட கடன்னு சொல்லிட்டு கூட அப்படியே யார் மேலேயும் காட்டாமல் அந்த தலகாணி மேலே காட்டிட்டு அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுது. அதுக்கு ஒரு அமைதியாக. இதை விட என்ன பண்ணலாம்னா, இன்னொன்று நீங்கள் மீன் தொட்டி, சின்ன குட்டியாக தொட்டி கூட வீட்டில் வச்சுக்கலாம். அந்த மீன் போகுது பார்த்தீங்களா, அந்த மீன் மூவ்மெண்ட்ஸை பார்த்தீங்கனாலே என்னோட மனசு ரிலாக்ஸ் ஆகும். அதெல்லாம் எங்கெங்க கோவப்படுது மீன்லாம், அது பாட்டில் ஸ்விம் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கும். அதை அழகாக பார்க்கலாம். செடிகளுக்கு போய் அப்படியே செடிகளை ரசித்து பார்க்கலாம். இதெல்லாம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகுங்க. ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று, நம்மளுக்கு வந்து ஒரு கோவம் வருது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே அப்படியே காலார நடந்துட்டு வரணுங்க. காலார அப்படியே வெளியில் போய் ரிலாக்ஸாக நடந்துட்டு உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச ஐட்டங்கள் சாப்பிட்டுட்டு, அந்த டீ காஃபிலாம் குடிச்சிடாதீங்க. நல்ல நியூட்ரிட்டிவ் ட்ரிங்க்ஸ் ஏதாவது குடிச்சிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் கூட சாப்பிடலாம். அதை மாதிரி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அதை மாதிரி உங்களுடைய மைண்ட் செட்டை நீங்கள் அதை மாதிரி மாற்றலாங்க. அது கூட நம்மளுக்கு வந்து கோவத்தை குறைக்கிறதுக்கான வழியாக இருக்கும். இன்னொன்று ஆறாவது டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கோவம் வருது, நான் இப்போ ஆஃபீஸ் லெவலில் கோவம் வரும் இல்லைங்களா, பார்த்தீங்கன்னா மேலே அதிகாரிகள் கிட்ட நம்மளுக்கு கோவம் வரும். ஆனால் அதை நம்ம காட்ட முடியாது. நம்ம வாழ்க்கை பிரச்சனை, அதை வந்து பிரச்சனையாயிடும். அதனால் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கும். அதுமாரி நம்ம பெரியவங்க, நம்மளுடைய மூத்தவர்கள் சில பேர் சொல்லுவாங்க, அது ரொம்ப நம்மளுக்கு கோவம் வரும். ஆனால் அந்த டைம்லலாம் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஒரு பேப்பரை எடுத்து, இது நான் செஞ்சுருக்கேங்க, பேப்பர் எடுத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கிடு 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 கிடுன்னு எழுதுங்க. இல்லை டைப் பண்ணுங்க, கிடு கிடு கிடுன்னு டைப் பண்ணிட்டு கோவம் அப்படி தனியுங்க. அதை நம்ம யார்கிட்டயோ சொன்ன மாதிரி இருக்கும். தனிஞ்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே கிழிச்சு போட்டுருங்க. யார்ட்டையும் ஃபார்வர்ட்லாம் பண்ணிடாதீங்க, டெலிட் பண்ணிடுங்க. அப்போ நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். ஏன்னா நம்ம கோவத்தை ஒரேடியாக கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த சின்ன சின்ன ஸ்டெப்ஸ். ஆனால் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த கோவங்கள் வந்து நம்மளுக்கு குறைஞ்சிட்டே தான் வரும் இல்லைங்களா. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து மியூசிக் கேட்கறது, மியூசிக் கேட்கலாம். அப்புறம் வந்து இன்னொன்று கோவம் வரதுக்கு காரணம் என்னன்னாங்க, பசி, தலைவலி, சில பேருக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கும், சில பேருக்கு வந்து அந்த நெஞ்செரிச்சல்னு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி ப்ராப்ளம், தலைவலி ரொம்ப ஹெவியாக இருக்கிறது, டிப்ரெஷனாக இருக்கிறது, இதை மாதிரி உள்ளவங்களுக்கு தான் கோவம் அதிகமாக வரும். அந்த மாதிரி அந்த பசி, அசிடிட்டி, அந்த நெஞ்செரிச்சல், இதை மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரதுக்கெல்லாம் காரணம் என்னங்க, ஃபுட் ஸ்டைல் தான் இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு சத்தான உணவுகளை நம்ம சாப்பிடணும் இல்லைங்களா. நியூட்ரிட்டிவ் ஃபுட்டாக ஊட்டச்சத்து மிக்க உணவுகளை நம்ம கரெக்டான பேலன்ஸ்டு டயட் சாப்பிட்டுட்டு வந்தோம்னாலே நம்மளுக்கு கோவம் கரெக்டாக இருக்குங்க, நம்மளுக்கு மெயின்டைன் ஆகும். நம்ம பசி டைமில் கோவம் வரும், தலைவலி டைமில் கோவம் வரும், பதட்டமாக இருந்தோன்னா கோவம் வரும். இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நம்ம நியூட்ரிட்டிவ் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கணுங்க. அதை எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம இருக்கும். இன்னொன்று கடைசியாக ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா பாசிட்டிவிட்டி. அதுதாங்க நேர்மறை சிந்தனை.
நேர்மறை சிந்தனை இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கோபம் வராமையே இருக்கும். எதில் எதை பார்த்தாலுமே நெகட்டிவாக நம்ம பார்க்கக்குள்ள தான் நம்மளுக்கு கோபம் வரும் இல்லைங்களா? அதில் உள்ள குற்றங்களை காணும் பொழுது தான். குற்றங்களை காணாமல் நேர்மறையாக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கோபம் இருக்காமல் இருக்கும் இல்லைங்களா? அப்போ பாசிட்டிவிட்டி, நம்மளுடைய நேர்மறை சிந்தனையை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நேர்மறை சிந்தனை வர்றதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேங்க. அதை நீங்கள் கூட இந்த லிங்க் இதில் அனுப்புகிறேன், நீங்கள் அதை கூட நீங்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நேர்மறை சிந்தனை, நேர்மறை எண்ணங்கள், பாசிட்டிவிட்டியாக இருந்தோம்னா கோபத்தை குறைக்கலாம். இதெல்லாம் மீறியும் நம்மளுக்கு கோபம் வந்துக்கிட்டே அதிகமாக இருக்குன்னா அது உடல் உபாதைகளாக இருக்கலாம். நிறைய உடலில் ப்ராப்ளம் கூட அந்த கோபத்தை நம்மளுக்கு வரும். அதனால நம்ம டாக்டரை போய் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கு என்ன ரீசன், என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கேட்டுக்கலாம். ஃபுல்லாக இதெல்லாம் சின்ன சின்ன கோபங்களை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம குறைக்கிறதுக்கான அது வழிகள் தான். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கோபக்காரவங்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சில பேர் புரிஞ்சுக்கிட்டு இவன் கோபக்காரன் தான், ஆனால் நல்ல மனுஷன் அப்படின்னு எடுத்துப்பாங்க. ஆனால் நிறைய பேர் பின்னாடி திட்டிட்டு தாங்க போவாங்க. அந்த கர்ஸ், மற்றவங்களுடைய கர்ஸை நம்ம வாங்க வேண்டாம்ல. எதுக்கு நம்மளுடைய மற்றவங்களுடைய கர்ஸை வாங்குறது? கோபத்தில் வார்த்தைகளை விடுறது இருக்கு பாருங்க, அது மாதிரி ஒரு இது, அது மனசு மனிதர்களுடைய மனுஷனையும் மனசையும் கலைச்சிடுங்க, உறவுகளையுமே கலைச்சிடும். இந்த கோபத்தால் எத்தனையோ உறவுகள் பிரிஞ்சு இருக்கிறாங்க இல்லைங்களா? அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு சின்னதுலேருந்தே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா கோபங்கிறது ஒரு சின்ன விஷயந்தாங்க, அதை நம்ம கரெக்ட் பண்ணிடலாம். அதை கரெக்ட் பண்ணுங்க, மெடிடேஷன் பண்ணுங்க, நல்ல மெடிடேஷனு, யோகா, இது வாக்கிங். வாக்கிங் ரொம்ப பெஸ்ட், அதை மறந்துட்டேங்க. வாக்கிங் போனீங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும் நம்மளுக்கு. வாக்கிங், ஜாக்கிங் இதெல்லாம் ரொம்ப நம்மளுக்கு கோபத்தை குறைக்கிறதுக்கு உடற்பயிற்சிகள் செய்கிறது, நம்மளுடைய எண்ணங்கள் கோபம் வரவருக்கு எதுலையாவது ஈடுபட்டு அதை செய்கிறது, இதை மாதிரிலாம் செஞ்சோம்னா நிச்சயம் கோபம் குறையுங்க. கோபம் தான் நான் படுறேன்னு புரிஞ்சுக்கிட்டவங்க சீக்கிரமாக கோபத்தை குறைச்சிக்கலாங்க. நன்றி, வணக்கம். குறைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நான் தொடர்ந்து ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். ஒன்று, மனசை நாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு புரிஞ்சிக்கிறது, நம்ம கோபம் தான் படுறோம் அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மனநிலையை மாற்றிக்கிறது. ரெண்டாவது உடற்பயிற்சி, தியானம், ஜாக்கிங், வாக்கிங், மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணுறது. மூணாவது நம்மளுடைய இன்ட்ரெஸ்டான உள்ள நிகழ்ச்சிகளை செய்கிறது. அப்புறம் நம்முடைய கோபத்தை வந்து ஒரு தனிமையில் போய் ரிலாக்ஸு, தலகாணி இது மாதிரி எதுலையாவது காட்டுறது. அப்புறம் பேப்பர்லாம் எடுத்து எழுதி அதை கிழிச்சு போடுறது. அப்புறம் பார்த்திங்கன்னா மியூசிக் கேட்குறது, அப்புறம் அந்த கார்டனிங், அப்புறம் ஃபிஷ்ஷு வளர்க்குறது, அதை ரசித்து பார்க்குறது. அப்புறம் வந்து நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்டை மாற்றிக்கிறது, அதோட இல்லாமல் நம்மளுக்கு வந்து பாசிட்டிவிட்டி, நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கிறது, இந்த குணங்களை வரிசையாக கொண்டு வந்தாலே கோபத்தை தவிர்ச்சிடலாங்க. இதையும் அது கூட சேர்த்துங்க. ஏன்னா அது நான் சொன்னதனுடைய ஷார்ட் ஃபார்ம் தான் இது. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.